மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்திற்கும் பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்திற்கும் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பது அமைச்சர் அவர்களுக்கு தெரியும். இப்போது அந்த பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தி அந்த இரண்டு திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு அமைச்சர் வேகப்படுத்துவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஆனைமலையாறு நல்லாறு திட்டங்கள் ஏற்கனவே பரம்பிக்குளம் ஆழியாறு ஒப்பந்தத்தில் அதனை ஆனைமலையாறும் நல்லாற்றிலிருந்தும் நாம் தண்ணீரை திருப்பிக் கொள்ளலாம். எதுவரை எதுக்கு வரையில் நாம் அவர்கள் கேரளா எடுக்கும் என்றால் அவர்கள் கட்டியிருக்கின்ற ஒரு கீழே ஒரு ஒரு பெரிய அணை கட்டியிருக்கிறார்கள். அந்த அணை முடிகிற வரைக்கும் வரையும் நாம் தண்ணீர் எடுக்கிறோம் சொன்னார்கள். அது முடிந்த பிறகு நாம் திருப்பிக் கொள்ளலாம். ஆனால் அந்த அணை கட்டி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எழுபத்தி மூணு டிஎம்சி தண்ணீர் நிரம்பி கூட வழிந்து போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நியாயமாக தண்ணீர் நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று எத்தனையோ முறை அழைப்பு விடுத்திருக்கிறோம், கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். ஆனாலும் கேரள அரசு கொஞ்சம் மெத்தனமாக இருக்கிறது. மீண்டும் ஒருவரை நேரிலே போய் சந்திக்கலாம் என்று கூட நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா. மாண்புமிகு அமைச்சர் சின்னப்பா உட்காருங்க.
பாண்டியார் புன்னம்புழா திட்டம் நீண்ட நெடுங்காலமாக அந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற திட்டம். அதிலே சாத்தியக்கூறு இல்லை என்றார்கள், சாத்தியக்கூறு இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அது அந்த பாண்டியார் பொன்னாள் நிறைவேறினால் தண்ணீர் பஞ்சமே நம்ம பக்கம் இருக்காது. ஆகையினால் அதை அதை அதையும் ஒரு பொருட்டாக வைத்து கேரள அரசோடு பேசுவோம்.
மாண்புமிகு உறுப்பினர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.